Welcome to Sj Varshini. இப்போ பாருங்கள், மா 203 இதிலேருந்து நிறைய பூக்கள்லாம் வந்துருச்சு. ஒன் சைடில் வந்து நான் ஹைடிக்கோன்னு வச்சுருக்கேன், கிராஸ் பண்ணி பாதியாக தான் நான் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நிறைய சீட் வந்துருச்சுங்க. ஸோ இப்போ வந்து நான் சீட் வந்து கலெக்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்களேன், இப்போ ஜஸ்ட் now இப்போ தான் வந்து நான் எடுத்தேன் இந்த சீட்ஸ் எல்லாம். ஸோ கொஞ்சம் அப்படியே பார்க்கலான்ட்டு வந்தேன். 2-3 இதெல்லாம் வந்து சீடு இருந்தது. அது அதுலேயே வந்து இண்டிவிஜுவல் இப்போ இந்த ஒரு பாட்டுனா இந்த இது மட்டுமே தான் இருக்கும். ஸோ அதனால் அப்படியே போட்டுட்டேன். இப்போ இதில் வந்து ஒன் சைடில் வந்து ஹைடிக்கும் ஒன் சைடு வந்து மா 203 வச்சுருக்கேன்னா, ஸோ அதனால் கொஞ்சம் 1-2 இருந்ததெல்லாம் மட்டும் போட்டிருக்கேன். அந்தந்த இந்த ஓரம் மட்டும் போட்டதுனால இங்கே பாருங்களேன், இந்த சைடு மட்டும் வந்திருக்குது. ஸோ இது வந்து சீட் கொஞ்சம் நிறைய வந்துட்டதுனால இதில் நிறைய பூ பூத்துருச்சு. ஸோ அதை மட்டும் தனியாக நான் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எடுத்ததுக்கப்புறம் தோணுச்சு, பறந்துடுது. இப்போ இதை வந்து நான் செப்பரேட் பண்ணிக்கிறேன். வாங்க, நான் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இங்கே கொஞ்சம் மத்தியானம் வந்து நான் பார்த்தேன். இப்போ இங்கே வந்து ஒரு Adenium plant ஃப்ரெஷ்ஷாக நான் வச்சுருந்ததில்ல, நிழலில் இருக்கட்டும்ன்ட்டு எப்போவுமே வைப்போம். நம்ம வந்து ஆஃப் ஷேட் நெட்டில் வச்சுருவோம், டைரெக்டாக வெயிலில் வைக்க மாட்டோம். ஸோ அது போல் தான் இது வந்து வச்சுருந்தேன். இப்போ அதில் வந்து ஒரு பிளான்ட்டு இங்கே பாருங்களேன், இது அவ்வளோ பக்காவாக வச்சுருந்தேன். இது வந்து இது போல் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு டவுட்டு, என்னடா ஒரு மாதிரியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த லீஃப் பாருங்களேன், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த மழை வந்து நடுவில் பெஞ்சிட்டு இருந்ததுனால ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு. அப்புறம் எனக்கு பார்த்தா இங்கெல்லாம் ஒரு மாதிரியே ஆயிடுச்சு. ஸோ இது வந்து என்ன பண்ணிட்டு எடுத்து பார்த்தா இங்கே பாருங்களேன், அப்படியே புஸ் புஸ் புஸ், ஒன்றுமே இல்லை. பார்க்கும்போது பார்த்தா இப்போ நான் எடுத்துட்டதுனால இது வந்து இப்படி இருக்குது. உள்ளே பாருங்களேன், அந்த உள்ள ஸ்கின் அதே தெரியுது. இந்த பாருங்க, தண்ணி தெரியுதுங்களா? அப்படியே கொல கொல கொலன்னு இருக்குது. இந்த இடம் கெட்டி, ஆனால் இங்கேயும் எல்லாம் போயிருச்சுங்க. இந்த பாருங்களேன், இந்த பாருங்க, போயிருச்சு. ஏன்னா இது வந்து நான் எப்பயாவது ஒரு வாட்டி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டுவேன். ஸோ எப்படி இருந்தாலும் வருஷம் வருஷம் எனக்கு வந்து கொஞ்சம் பிளான்ஸ் போயிடுங்க. இங்கே பாருங்களேன், என்ன தான் என்ன பண்ணி வச்சாலுமே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, ஃபுல்லுமே போயிடுச்சு. இது இங்கே பாருங்கள், இப்போது இந்த இங்கே வரைக்கும் போகுது, தெரியுதுங்களா? இந்த அமுத்துனது இங்கே வரைக்கும் போகுது, தெரியுதா? கலரு கிட்ட காட்டுற பாருங்க, இது வரைக்கும் போகுது. இது வந்து கொஞ்சம் இதாக இருக்குன்னு பார்க்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு இந்த இடம் வரைக்கும் கட் பண்ணுவோம். விட்டுட்டோன்னா மொத்தமாக போய்டும். இங்கெல்லாம் கெட்டியாக தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் இங்கே ஒரு மாதிரியே சூப்புனா மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது இந்த சமயம் கொஞ்சம் கஷ்டம்தான். சரி, எதுக்கோ கட் பண்ணி வச்சு பார்ப்போம். ஸோ இவங்கெல்லாம் பாருங்கள், நல்லா தான் இருக்குது. ஸோ ஒன்று ஒன்று இப்படி இந்த பாருங்கள், இதில் ஒன்று எப்படி இருக்குது, குடஞ்சிட்டு போயிருக்குது. இது போலையுமும் இருக்குது. இவங்கள பாருங்கள், இந்த இடம் போயிடுச்சு அப்படியே. ஆனால் இவங்களையும் எப்படியோ காப்பாற்றி கொண்டு வந்துட்டோம். அவ்வளோதான் இருக்குது. சரி, இன்னொரு ஒரு பிளான்ட்டும் போயிருச்சுங்க. ஸோ அதையும் வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி தான் வருங்க. இதை சொல்லுவேன், நானே வந்து இன்னொன்று ஸ்டடி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். பாருங்களேன், எறும்பு தின்னுட்டு போன மாதிரி ஆகிப்போச்சு, ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், ஸ்கின் அப்படியே எடுத்தாச்சு. இது உள்ளார எப்படி இருக்குது பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இது போலையும் போயிருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லு அந்த ஸ்கின் சதை பகுதி எல்லாமே போயாச்சு. இது வெறும் தோல் தாங்க. இது மேல் ஸ்கின்னு, அதுக்குள்ளே இருக்கிற ஒரு ஸ்கின்னு லேயர் லேயராக பாருங்க எப்படி வருது. அதுக்குள்ளே கெட்டியாக இருக்கிறது தான் இந்த பார்ட். இது இது கீழே வந்து அந்த ரூட்லேருந்து வர்றது எல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை கட் பண்ணுவோம். இந்த பாருங்கள் அங்கேயே போகுது. சரி வாங்க, இதை எடுத்துகிட்டு இன்னொரு பிளான்ட்டும் காட்டுறேன் நான். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு வாழைத்தார் தள்ளி இருந்தது இல்லையா, அதை வந்து நாங்கள் கட் பண்ணிட்டோம். கட் பண்ணுற சமயத்துக்கு தான் வந்து மேலே வந்து ஹைட்டாக இருக்குது. சரி, இவ்வளோ பெரிய ட்ரம் இன்னும் பாருங்கள், அந்த பால் வடிஞ்சிட்டு இருந்தது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் ஸ்டூல் போட்டு அது மேலே ஒரு ட்ரம்மை கமுத்தி அப்புறம் மேலே ஏறி தான் பிடிச்சிட்டு நம்ம கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சைடில் வர்றது வந்து ஒன்று ஒன்று பேலன்ஸ் பிடிச்சிட்டு பாருங்க. அது வந்து பூம்பழங்கள் ரொம்ப குட்டியோண்டாக இருக்குது அந்த மாதிரி. இது வந்து பூம்பழம் தான் கரெக்டு, குட்டி குட்டியாக இருக்குது. அப்புறம் இந்த சைடில் கொஞ்சம் Adenium plant கிடைக்கிற இடத்துலலாம் வச்சுருக்கேன்னு சொல்லுவேன் இல்லையா, அப்போ அந்த பிளான்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டவுட்டு, இதில் வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அங்கே பாருங்க, இது ஒரு ரோஸு, இது ஒரு ரோஸ் தான். அப்படி இருந்தும் எத்தனை ரோஸ் செடி வாங்கி வச்சுன்னு எல்லாம் அடிபட்டு போச்சு. இருந்தாலும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று வாங்கி வாங்கி தான் வைக்கிறதுங்க. இப்போது இதெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வைக்கணும். அதுக்குள்ளே மழையும் வந்துடுது. என்னடா இந்த பிளான்ட் ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேறு ஏதோ காமிக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். அப்படியே காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு காட்டாமல் என்ன.
இது பாருங்க, இது வந்து என்னென்னா நீலாக்கானுங்க, நீலாக்கான். இது வந்து we craft. இது அதை இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அதனோட இதே மாறிடும் போல். அங்கே பாருங்களேன், அப்போ அந்த சமயம் இதாக தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. காடெக்ஸ்லேருந்து வர்றது. சரி, அது என்ன கலர் தான் வருதுன்ட்டு விட்டுட்டேன் நான். இந்த காடெக்ஸ் டிசைனே ஒரு குட்டி குழந்த கொஞ்சம் சின்னதாக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக இருந்துச்சுங்க. இது வந்து நான் பார்க்கும்போது ஒரு குட்டி குழந்தைய உட்கார வச்சிருந்த மாதிரி இருந்தது. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து இது வாங்கிட்டேன். இது காடெக்ஸ் பெருசாக இந்த பாருங்க, இந்த சைடு குட்டி குழந்தை தவழ்ந்துட்டு இப்படி கையை தூக்கிட்டு வர்ற மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு இந்த ஷேப் எனக்கு. ஸோ அதனால் இதை புக் பண்ணிட்டேன். அப்புறம் மேலே வந்து இது பிரான்ச் பிரான்ச்சாக இருந்தது. இங்கே பாருங்கள், பிரான்ச் பிரான்ச்சாக இருக்குது. ஸோ இலை நல்லா வந்தும் போயிடுச்சு. இப்போ திரும்பவும் இலை வந்திருக்குது. ஸோ இந்த ஒரு பிளான்ட்ஸ் இதெல்லாம் பாருங்கள், நல்லாவே மெச்சூர்ட் ஆயிடுச்சு. அந்த ஸ்கின்னே பாருங்கள், இதுலேயுமே பாருங்கள், இந்த ஸ்கின்னே வந்து கிரே கலராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா மெச்சூர்டுக்கு. இன்னும் நெக்ஸ்ட்டு இயரில் நம்ம ஜான்வரியில் பாட் மாற்றிக்க வேண்டியது தான். ஸோ இந்த இதுவும் பாருங்கள், இதுதான் இது கட் பண்ணியிருக்கணும். ஸோ இது என்ன பூ வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக இது விட்டுட்டேன். இதுவே எவ்வளோ ஸ்டெம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இது பாருங்கள், பிளாக் ஸ்கின்னுங்க. இது பிளாக் ஸ்கின்னு. இதுவே பிரான்ச் பிரான்ச்சாக போயிருக்கு பாருங்களேன், பிரான்ச் பிரான்ச்சாக போயிடுச்சு. இது கிராஃப்டிங் பண்ண போர்ஷன் பாருங்கள். இந்த சைடில் ஒரு ஸ்டெம் வந்து இதுலேருந்து போயிட்டு ரெண்டு ரெண்டு இதாக வெடித்து வந்திருக்குது. ஆனால் கிராஃப்டிங் பண்ணது வந்து கம்மியாக தான் வந்திருக்கு. இதுதான் நல்லா க்ரோத் ஆகிட்டுருக்குது. ஸோ என்ன கலர் பூ வருதுன்றதுனால தான் இது வச்சுருக்கேன். ஸோ ஒன்று ஒன்று அப்படியே பார்த்துட்டே வாங்க. இது கம்பன் சேர்த்தி, இது க்ரஸ்டட் ஃபார்மில் இருக்கிறது, ஒரு ட்ராகன் மாதிரி வர்றது இது. இதுவுமே கலர் செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம இங்கே வந்துட்டோம். இவங்கள பாருங்க, எல்லாம் எடுத்து வைக்கும்போது எனக்கு டவுட்டு, இதை இப்படியெல்லாம் எடுத்துகிட்டு காமிச்சாதான் உங்களுக்கே தெரியும். இது எல்லாமே ஒரு மாதம் கூட ஆகலைங்க. எல்லாமே க்ளீன் பண்ணி புல்லெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வேலை செய்கிறதுனால இடம் ஸ்பேஸ் மாற்றி வைக்கணுன்ட்டு எடுத்து வச்சது தான் இது. அதுக்குள்ளார எவ்வளோ வந்துருச்சு. அதை கேட்பாங்க, நீங்கள் என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்கன்னு. நான் இது வரைக்கும் ஒன்றுமே கொடுக்கலைங்க, வெறும் மாட்டுச்சாண உரம் தான் போட்டுட்ருக்கிறேன். சம்டைம்ஸ் எனக்கு ஆட்டுப்புழுக்கை கொஞ்சம் கிடச்சிதுன்னா ஆட்டுப்புழுக்கையும் மாட்டுச்சாண உரத்தோடு மிக்ஸ் பண்ணி மண் கலவை மாற்றும் போது, பாட் மாற்றும் போது அதை மாற்றி நான் வைப்பேன். அப்புறம் எப்போயாவது கொஞ்சம் எனக்கே தோணுச்சுன்னா, ரொம்ப நாள் கேப் ஆகிடுச்சு அப்படின்னும் போது கொஞ்சோண்டு மண் கலரி விட்டுட்டு இந்த மாட்டுச்சாண உரத்தை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். மண்புழு உரமும் நம்ம வீட்டிலேயே இருக்குது இல்லையா, அது இருக்கும்போது அதையும் இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். எனக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி டவுட் இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், இது மேலே அதோடய ஸ்டெம் எது இப்போ வந்து இலை கொட்டிரும்ல, அப்படி தான் நினச்சேன். பார்க்கும்போது பார்த்தா எனக்கு ஒரு டவுட். அப்பப்போ நான் இந்த மாதிரி காடெக்ஸை தொட்டு பார்ப்பேன். பார்த்தா இங்கே பாருங்களேன், புசு புசுன்னு போச்சு. இங்கே தண்டை தொட்டா அதுவும் போச்சு. இங்கே ஒன்றுமே இல்லை, ஏர் தான். பாருங்கள், இதுவும் நான் 2-3 வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு பாட் மாற்றும் போது இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியலையா எவ்வளோ பெரிய காடெக்ஸு உருண்டை எப்படி இருந்தது தெரியுமா? அது டிஃப்ரெண்ட்டு காடெக்ஸோட ஷேப்புக்காகவே நான் ஒன்று ஒன்று பார்த்து கலெக்ட் பண்ணி வச்சுக்குவேன். இங்கே பாருங்களேன், அழகாக மடக்கி கால் மேலே காலை போட்டு மடக்கி இப்படி உட்கார்ந்த மாதிரிலாம் வச்சுருந்தது. இது அவ்வளோ இதாக போயிடுச்சு. ஃபுல்லும் ஸ்டெம் அதனாச்சும் எடுத்து கட் பண்ணி பார்க்கலான்ட்டு இருந்து இது மொனை வரைக்கும் போயிடுச்சுங்க. டாப் டு பாட்டம் ஒன்றுமே இல்லை, வெறும் ஏர் போல் தான் அப்படியே இருக்குது. இது போலையும் சில சமயம் நடக்கும். எவ்வளோ பெரிய பிளான்ட் இது. இங்கே பாருங்கள். அப்போ இதை இந்த காடெக்ஸ் இதை வச்சு வளர்த்துறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கும் எப்படின்னு பார்த்துக்கங்க. ஸோ இதோட உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியும் இருக்குங்க. அதனால் வெக்ஸ் ஆகிட வேண்டாம். எனக்கும் நிறைய பிளான்ட்ஸ்லாம் அடிபட்டுருக்கு, நான் காமிக்க மாட்டேன். சிலர் சொல்லுவாங்க, சிஸ்டர் நீங்கள் அதையும் சொல்லுங்கள், அப்போ தான் வந்து அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லைப்பா, வாங்குறவங்களுக்கு இதை காமிக்கும்போது ஆஹா இது எப்படி கேர் பண்ண ஒரு பயம் வருமோன்னு. இல்லை இல்லை, இதையும் காமிங்க, அப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்கல்ல அப்படின்னு. அப்புறம் எனக்கும் தோணுச்சு, சரி அவங்க சொல்கிறதும் ரைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டேன். இப்போ சீட் போட்டது பாருங்கள். சீட் போட்டது 10வது மாதம் போட்டிருக்கேன், 2024 10வது மாதம். இப்போ பாருங்கள், ஜூன் வந்தாச்சு நமக்கு. ஜூன் 25 2025. 10லேருந்து 11 12 1 2 3 6 8 மாதம் ஆச்சு. இப்போ 8 மாதத்தினுடைய க்ரோத்து பாருங்கள், இவ்வளோதான் வந்திருக்குது. அதுலேயே வந்து ஒன்று ஒன்று நல்லா வளர்ந்துருக்குது. ஒன்று ஒன்று நான் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒன்று இந்த பிளான்ட்டு பாருங்கள், இது இவ்வளோ சைஸ் இருக்குது. இது போல் தாங்க. ஸோ காடெக்ஸு இது நம்ம பெருசாக பண்ணி வைக்கும்போது எவ்வளோ லேட் ஆகுது பார்த்தீங்களா? இதுதாங்க, இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க, நம்ம ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி ஒரு சீட் போட்டிருந்தோம், அதையும் பார்க்கலாம். இங்கே தாங்க அது இந்த இடத்துல ஓரமாக போர்ட்டிக்கோல உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா இப்போ ஒரு 1 டே 1 வீக்கு 1 வீக் மேலேயேங்க மழை வந்து பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், 7ஆம் தேதி 6வது மாதம் 2025.
ஒரு 10 நாள் பக்கம் ஆயிடுச்சுங்களா. இங்கே பாருங்கள், அப்படியே வெடிச்சிட்டு வந்துட்டுருக்குது. இதுங்க பாருங்கள், இந்த சைடில் இது வந்து எவ்வளோ தூரம் மேலே எப்படி மண் தூக்கிட்டு வந்திருக்குது பாருங்களேன். ஒரு ஒரு நேரம் நான் வந்து என்ன பண்ணிவிடுவேன், இந்த மாதிரி வெடிச்சிட்டு வருதா எடுத்து போட்டு பார்ப்பேன். அப்புறம் வேண்டாம் அப்படியே விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி வெடிச்சுக்கிட்டு வருது பாருங்கள். அங்கே ஒன்று வருது, எப்படி இருக்கும். ஒன்று ஒன்று சீட் போட்டது. இங்கே ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள், ரெட்டு. 12 4வது மாதம் 2025 ரெட் கலரு. இதில் ஒன்றே ஒன்று தான் வந்திருக்குது. இங்கே பாருங்க, இது பூண்டு செடி ஒன்றே ஒன்று தான் வந்திருக்குது இந்த இதில். இங்கே பாருங்கள், அது என்ன 4வது மாதம் போட்டிருக்கிறேன்னா, ஆமாம் 2 மாதம் ஆச்சு. இங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சு தான், ஒரு இன்ச்சு வந்திருக்குது. அது ஒன்றே ஒன்று தான். இதெல்லாம் வந்து ஒயிட்டு, இது டேட் போடல, எல்லாம் ஒன்றா வச்சுருந்தது. ஒன்றே ஒன்று இதில் சிங்கிள் பெட்டல் தான். இது 2 இன்ச்சு வந்திருக்குது. நம்ம விரல் சைஸில் 2 இன்ச்சு தான் வந்திருக்குது. ஒரு 50 சீட் பக்கம் போட்டிருந்தேங்க, அதில் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா போட்டது அத்தனையும் முளைக்குமான்னு. ஒரு ஒரு சமயம் நிறைய ஸ்ப்ரௌட் ஆகிட்டு வரும், ஒரு ஒரு சமயம் இப்படி தாங்க இருக்குது. இதில் பாருங்கள், ஒன்றே ஒன்று தான் வந்திருக்குது. ஸோ கரெக்டு ஏன் டேட் போடலன்னா, இதுவுமோ 12 நாள், இதுவும் அதுவும் ஒரே டேட்டில் போட்டது. அதனால் எனக்கு வந்து வைக்கல. சரி ஒரே இது இருக்கட்டும்ட்டு ரெண்டுத்தையும் ஒரே டேட்டில் தான் போட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நியூவாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது எல்லாமே எடுத்து இங்கே வச்சுருக்கோம். இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு எல்லாம் இருக்கிற இடத்துலலாம் கேப்பில் கொஞ்சம் வந்து போட்டு வச்சுட்டேன் நான். ஸோ இதை ப்ரூன் பண்ணி வைக்கணுன்ட்டு இருந்தேன். மழை கண்டினியூஸாக வந்துட்டுருக்கிறதுனால இதையும் ப்ரூன் பண்ணலை. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக 2 இயர்ஸ் பேக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். இந்த பாருங்கள், அதுலேருந்து இந்த 2 பிரான்ச் வெடித்து வந்தது. இப்படி காட்டுறேன். இங்கே கட் பண்ணதில் இதுவும் இதுவும் வெடித்து வந்தது. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. ஸோ இந்த பக்கம் 4 பக்கம் பில்லராட்டு இருக்குது. இவங்களை ப்ரூன் பண்ணிடலான்னு பார்க்குறேன். எனக்கு இவங்களை மட்டும் எடுத்து மட்டும் வச்சேன், பாட் மட்டும் மாற்றி வச்சேன் லாஸ்ட் இயரு. ஸோ இந்த வாட்டி நம்ம ப்ரூன் பண்ணணும்னு பார்த்தேன், பண்ண முடியல. இங்கே வேறு எப்படி இருக்குது, ஒரு ட்ராகன் உட்காண்ட்ருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த 4 பக்கம் வந்து கட் பண்ணணும். இதுதான் வந்து அராபிக்கம்ங்க. இதனுடைய ஸ்பேஸ் தான் வந்து உங்களுக்கு நல்லா அகலமாக பெருசாக வருங்க. வா, கொசு வேறு வந்துடுது. இங்கே பாருங்கள், எப்படி எடுக்கிறதுன்னு சுற்றி சுற்றி காமிச்சிட்ருக்கிறேன். இது போல் இருக்குங்க. இதுதான்.
நல்லா இருக்குங்களா பார்க்குறதுக்கு? எப்படி இருக்குது பாருங்கள். பாம்போஸ் ட்ரீ மாதிரி இருக்குதா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.